விநாயகரையும் எனது குருமார்களையும் வணங்கி, யாம் பெற்ற இன்பம் பெற வேண்டும் இவ்வையகம், யாம் பெற்ற துன்பம் பெற வேண்டாம் இவ்வையகம். அன்பும் கருணையும் உள்ள இடத்தில் இறைவன் வசம் செய்வார். வஞ்சனையும் சூதும் உள்ள இடத்தில் இறைவன் வசம் செய்ய மாட்டார். வாங்க, ஏழாம் பாகம் பாடத்தை பார்க்கலாம். இங்க பார்த்தீங்கன்னா பாகம் 7. அதில் பார்த்தீங்கன்னா மேச ராசியிலிருந்து போட்டிருக்காங்க. மேசம் கிழக்கு திசை, திசையின் ராசியின் திசைகள் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்குது. ராசியின் திசைகள்னா மேசம் கிழக்கு, ரிஷபம் தெற்கு, மிதுனம் மேற்கு, கடகம் வடக்கு, சிம்மம் கிழக்கு, கன்னி தெற்கு, துலாம் மேற்கு, விருச்சகம் வடக்கு, தனுசு கிழக்கு, மகரம் தெற்கு, கும்பம் மேற்கு, மீனம் வடக்கு. இது வந்து ராசிக்குரிய திசைகள் அப்படிங்கிறத நீங்க மனப்பாடம் பண்ணிக்கிட்டு வாங்க. இங்க பார்த்தீங்கன்னா ராசிக்குரிய சுபாவம் அப்படின்னு இருக்குது. ராசியின் சுபாவம்: மேசராசி கோபராசி, ரிஷபராசி அமைதி, மிதுன ராசி அமைதி, கடகராசி அமைதி, சிம்ம ராசி கோபம், கன்னி ராசி அமைதி, துலாம் ராசி அமைதி, விருச்சிக ராசி கோபம், தனுசு ராசி அமைதி, மகர ராசி கோபம், கும்பராசி கோபம், மீன ராசி அமைதி. பார்த்தீங்கன்னா ராசிகளின் ஜாதி அப்படின்னா மேச ராசிக்குரியது சத்திரியன், ரிஷபத்துக்குரிய சூத்திரன், மிதுனத்துக்கு வைசியன், கடகத்துக்கு பிராமணன், சிம்மத்துக்கு சத்திரியன், கன்னிக்கு சூத்திரன், துலாம் வைசியன், விருச்சகம் பிராமணன், தனுசு சத்திரியன், மகரம் சூத்திரன், கும்பம் வைசியன், மீனம் பிராமணன்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஆண் ராசி பெண் ராசின்னு இருக்குதுங்க. மேசம் வந்து ஆண் ராசி, ரிஷபம் பெண் ராசி, மிதுனம் ஆண் ராசி, கடகம் பெண் ராசி, சிம்மம் ஆண் ராசி, கன்னி பெண் ராசி, துலாம் ஆண் ராசி, விருச்சகம் பெண் ராசி, தனுசு ஆண் ராசி, மகரம் பெண் ராசி, கும்பம் ஆண் ராசி, மீனம் பெண் ராசி. இங்க பார்த்தீங்க அப்படின்ட்டா ஒற்றைப்படை ராசி இரட்டைப்படை ராசின்னு இருக்குதுங்க. அதுல மேசம்ங்கிறது வந்து ஒற்றைப்படை ராசி, ரிஷபம் இரட்டைப்படை ராசி, மிதுனம் ஒற்றைப்படை ராசி, கடகம் இரட்டைப்படை ராசி, சிம்மம் ஒற்றைப்படை ராசி, கன்னி இரட்டைப்படை ராசி, துலாம் ஒற்றைப்படை ராசி, விருச்சகம் இரட்டைப்படை ராசி, தனுசு ஒற்றைப்படை ராசி, மகரம் இரட்டைப்படை ராசி, கும்பம் ஒற்றைப்படை ராசி, மீனம் இரட்டைப்படை ராசி. இதெல்லாம் வந்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டு வாங்க. அடுத்த வரக்கூடிய பாடங்களை மறுபடியும் பார்க்கலாம். வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.